லைபீரியா கொடியுடன் பயணித்த எம்.எஸ்.சி.எல்சா 3 சரக்கு கப்பல் கடந்த மாதம் 25ஆம் தேதி நீர்க்கசிவினால் விபத்துக்குள்ளானது. இந்தியாவின் கேரள கடற்கரையிலிருந்து 38 கடல் மைல் தொலைவில் உள்ள கடற்பிராந்தியத்தில் இந்த விபத்து இடம்பெறும்போது கப்பலில் 643 கொள்கலன்கள் இருந்தன. இந்த நிலையில் கப்பலில் இருந்த மைக்ரோ பிளாஸ்டிக் துகள்கள் உள்ளிட்ட கழிவுப் பொருட்கள் இந்திய இலங்கை கடற்பரப்புகளில் கரையொதுங்கி வருகின்றன. சி ஆஃப் ஸ்ரீலங்காவின் யாழ்ப்பாணம், புங்குடுதீவு, நெடுந்தீவு, நைனாதீவு, மன்னார், கிளிநொச்சி, சிலாபம் உள்ளிட்ட கடற்கரைகளில் மைக்ரோ பிளாஸ்டிக் துகள்கள் நேற்று முதல் கரையொதுங்கி வருகின்றன. அத்துடன் இந்தியாவின் கேரளா, தனுஷ்கோடி தெற்கு கடற்கரை பகுதிகளிலும் கப்பலில் இருந்த மைக்ரோ பிளாஸ்டிக் துகள்கள் உள்ளிட்ட கழிவுப் பொருட்கள் கரையொதுங்கி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. யாழ் மாவட்ட கடல்சார் சூழல் பாதுகாப்பு அதிகார சபையின் ஏற்பாட்டில் யாழ்ப்பாணத்தின் பல்வேறு கடற்கரை பகுதிகளில் கரையொதுங்கும் மைக்ரோ பிளாஸ்டிக் துகள்களை சுத்தப்படுத்தும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இலங்கை கடற்படையினர் விமானப்படையுடன் இணைந்து நைனாதீவு, புங்குடுதீவு, சாட்டி கடற்கரை பகுதியில் சுத்தப்படுத்தல் பணிகளை இன்று முன்னெடுத்தனர். மன்னார் மாவட்டத்தின் தென் கடற்கரை பகுதிகளில் மைக்ரோ பிளாஸ்டிக் துகள்கள் கரையொதுங்கி வரும் நிலையில் சாந்திபுரம், சவுத்பார், கீரி கடற்கரை பகுதிகளில் துப்புரவு பணிகள் இன்று முன்னெடுக்கப்பட்டன. முப்படையினர் மன்னார் மாவட்ட கரையோர பாதுகாப்பு பிரிவினர் இணைந்து துப்புரவு பணிகளில் இன்று ஈடுபட்டனர்.
கடலிலே மிதந்து வருகின்ற பிளாஸ்டிக் கொள்கலன் மற்றும் பிளாஸ்டிக் துகள்களினை மக்கள் சில சந்தர்ப்பங்களிலே கையாளுகிற தன்மைகளும் எமது கவனத்துக்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. எனவே இது சூழல் ரீதியாக பாதிப்பை உண்டு பண்ணும் ஆகையால் மக்கள் மிதந்து வருகின்ற பொருட்களை கையாளாது அப்பொருட்கள் காணப்படின் அதனை மாவட்ட செயலகத்துக்கும் மற்றும் மாவட்ட செயலகத்திலே இதற்காக கண்காணிப்பு பணியிலே ஈடுபடுகின்ற கடற்சார் சூழல் பாதுகாப்பு அதிகார சபை உத்தியோகத்தர்களிடமும் இதனை தெரியப்படுத்த முடியும். எனவே இது தொடர்பாக மக்கள் விழிப்பாக இருக்குமாறு அன்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
இதேவேளை சி ஆஃப் ஸ்ரீலங்கா கடற்பரப்பின் சில பகுதிகளில் கரையொதுங்கும் எம்.எஸ்.சி.எல்சா 3 கப்பலின் சிதைவுகள் தொடர்பில் சட்ட ரீதியான நடவடிக்கைகளை முன்னெடுப்பது குறித்து ஆராய்ந்து வருவதாக அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவிக்கின்றார்.
கப்பல் மூழ்கி அதன் மூலமாக அதில் கொண்டு சென்றது பிளாஸ்டிக் அந்த பட்டன்ங்கிறது தெரிய வந்திருக்குது. அதை உண்கின்ற மீன்கள் அல்லது திமிங்கலங்கள் கூட இறந்திருப்பதாக கூறப்படுகின்றது. அதனால் வேண்டி இதற்கு உடனடியாக இது சம்பந்தமாக எங்களுடைய கடல் துறை சார்ந்த அனைவரும் இதற்கான நடவடிக்கைகள் நாங்கள் எடுத்திருக்கின்றோம். ஒன்று, அதே நேரத்தில் மறுபக்கம் இன்றைக்கு அதற்கான சட்ட ரீதியான நடவடிக்கை எதுவும் எடுக்க முடியுமா என்பதை நாங்கள் பார்த்து கொண்டு போகிறோம். ஏன்னு கேட்டால் இது இன்னொரு நாட்டிலிருந்து வந்த கப்பல் மூலமாகத்தான் அந்த கப்பல் உடைந்து அதன் மூலமாகத்தான் இந்த பிரச்சனை ஏற்பட்டிருக்கின்றது. அதனால வேண்டி அதன் மூலமாக ஏற்படுகின்ற எங்களுடைய சமுத்திரத்துக்கு ஏற்படுகின்ற நட்டம் என்பது பெரிய நட்டம். இது இவ்வாறான பிரச்சனைகள் தொடர்ந்து வருமாக இருந்து அது எங்களுடைய கடல் பரப்புக்கு பாதகமானது. என்கிட்ட இதுக்கு முன்னுக்கு எங்களுக்கு போல் கப்பல் மூலமாகவும் இது எங்களுக்கு இவ்வாறான ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கின்றது.